வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். நிறைய பேர் எதிர்பார்த்துக்கிட்டு இருக்க ஓட்டுநர் வேலை வந்து பார்த்திங்கன்னா அறிவிப்பு கொடுத்துருக்காங்க. அதாவது தமிழ்நாடு அரசு மருத்துவக் கல்லூரியில் ஓட்டுநர் வேலை வந்து கொடுத்துருக்காங்க. இதுக்கு தேர்ச்சி எட்டாவது போதும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இது யார் யாரெல்லாம் அப்ளை பண்ணலாம் அப்படின்றத ஏட்டு சொல்லி நம்ம இந்த வீடியோவில் பார்க்குறோம். நீங்கள் நம்ம சேனலுக்கு புதியவராக இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம வந்து பார்த்திங்கன்னா அனைத்து விதமான கவர்மெண்ட் ஜாப்ஸ், ப்ரைவேட் ஜாப்ஸ் எல்லாமே வந்து நம்ம சேனலில் அப்டேட் பண்ணிகிட்ருக்கோம். வேலை நீங்கள் ஏதாவது போகணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா, இல்லை வேறு இல்லை தேடணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். ரிசல்ட் ஏதாவது பார்க்கணும்னு நினச்சாலையும் நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இது வந்து எட்டாவது தேர்ச்சி, சம்பளம் பத்தொம்பதாயிரத்தி ஐநூறு சொல்லியிருக்காங்க. இதுக்கு எக்ஸாம்ஸ் அந்த மாதிரி எதுவுமே கிடையாது. தமிழ்நாடு அரசு மருத்துவக் கல்லூரியில் ஓட்டுநர் வேலை அப்படின்னு தான் சொல்லியிருக்காங்க. எட்டாவது தேர்ச்சி தான். இது வந்து கிருஷ்ணகிரி ம அரசு மருத்துவக் கல்லூரியில் காலியாக உள்ள ஓட்டுநர் பணியிடங்களை நிரப்ப தகுதியான நபர்கள் வந்து விண்ணப்பங்கள் வரவேற்கப்படுகிறது. இதுக்கு கல்வி தகுதி, சம்பளம், காலியிடங்களோட எண்ணிக்கை, அதே மாதிரி விண்ணப்பிக்கும் முறை அனைத்துமே கீழே கொடுக்கப்பட்டுள்ள பார்க்கலான்னு சொல்லியிருக்காங்க. ஸோ நிறுவனம் தமிழ்நாடு அரசு தாங்க. அதாவது வேக வலை வேலைன்னு வந்து பார்க்குறப்ப அந்த தமிழ்நாடு அரசோட வேலை தான். இது காலி பணியிடங்கள் எனக்கு ரெண்டு சொல்லியிருக்காங்க. பணியிடம் வந்து கிருஷ்ணகிரி தர்ம தமிழ் கிருஷ்ணகிரியில் தமிழ்நாடு. ஸோ ஆரம்ப நாள் வந்து பார்த்திங்கன்னா பதினஞ்சு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலிருந்து கடைசி நாள் முப்பது புள்ளி அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி இன்னும் டேட் இருக்குது. ஸோ பணியினோட பேர் ஓட்டுநர் வேலை தாங்க. சம்பளம் பத்தொம்பதாயிரத்தி ஐநூறுலேருந்து எழுபத்தொள்ளாயிரத்தி தொள்ளாயிரம் வரைக்கும் சொல்லியிருக்காங்க. காலியிடங்கள் ரெண்டு சொல்லியிருக்காங்க. கல்வி தகுதி வயது வரம்புன்னு இருபதுலேருந்து முப்பத்திரெண்டு வயசு வரைக்கும். அதேமாதிரி you are அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா எஸ்சி கேட்டகரிக்கு வந்து இருபது முப்பத்தி ஏழு வரைக்கும் சொல்லியிருக்காங்க. ஸோ விண்ணப்பிக்க கட்டணம் அனைத்து நபர்களுக்கும் விண்ணப்ப கட்டணம் கிடையாதுன்னு சொல்லியிருக்காங்க. தேர்வு செய்யப்பட்ட தகுதியான நபர்கள் நேர்காணல் மூலம் தேர்வு செய்யப்படுவார்கள். முக்கிய தேதி வந்து விண்ணப்பிக்க ஆரம்பிக்க தேதி பதினஞ்சு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலேருந்து விண்ணப்பிக்க கடைசி தேதி முப்பது அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வரைக்கும் சொல்லியிருக்காங்க. விண்ணப்பிக்கும் முறை வந்து விண்ணப்ப படிவத்தில் கிருஷ்ணகிரி இணையதளம் பதிவிறக்கம் செய்து கொள்ளவும் அல்லது கீழே கொடுக்கப்பட்டுள்ள லிங்கின் மூலம் சொல்லியிருக்காங்க. விண்ணப்பங்கள் நேரில், தபால் மூலம், மின்னஞ்சல் மூலமாகவும் வரவேற்கப்படுகின்றன. பின்னர் அனுப்ப வேண்டிய முகவரி முதல்வர் அரசு மருத்துவமனை கல்லூரி, போலூர் பள்ளி, கிருஷ்ணகிரி மாவட்டம் ஆறு மூணு அஞ்சு ஒன்று ஒன்று அஞ்சு. மின்னஞ்சல் முகவரி இமெயில் ஐடி வந்து பார்த்திங்கன்னா D E A N G K G I M C at T N G O V dot I N அப்படின்ற இணையதளத்தில் வழியாக நீங்கள் விண்ணப்பிக்கலாம். விண்ணப்பத்துடன் அனைத்து கல்வி சான்றிதழ், சாதி சான்றிதழ் மற்றும் ஓட்டுநர் உரிமம், முன்னுரிமை சான்றிதழ், ஆதார் அட்டை ஆகிய நகல், அனுபவ சான்றிதழ் இணைக்கப்பட்ட வேண்டிய குறிப்பு விண்ணப்பத்திற்கு முதல் அதிகாரப்பூர்வ அறிவிப்பில் வந்து பார்த்திங்கன்னா குறிப்பிடப்பட்டுள்ளது. தகுதி அனைத்து தங்களிடம் இருக்கிற என உறுதிப்படுத்திக் கொள்ளவும். ஸோ இதெல்லாமே வந்து பார்த்திங்கன்னா இந்த மின்னஞ்சலுக்கு அனுப்புங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ யாருக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா டிரைவர் வேலை வந்து எதிர்பார்த்துருக்கீங்களோ, இது வந்து ஒரு அருமையான வேலைன்னு கூட சொல்லலாம். ஏன்னா இதில் வந்து எழு எழுபத்தொம்பதாயிரத்துக்கும் சேலரி வந்து ஃபிக்ஸட் பண்ணியிருக்காங்க. ஸோ இன்னும் ரெண்டு ஒரு நாள் தான் இருக்குது. ஸோ நீங்கள் யாரை விண்ணப்பிக்கிறதுக்குங்க தாராளமாக விண்ணப்பிங்க. ஸோ கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா இது காலி பணியிடங்கள் ரெண்டு தான் இருக்குது, நிறையா வந்து போட்டி இருக்கும் அப்படின்லாம் நினைக்காதீங்க. ஏன்னா நம்மளுக்கு ஒரு வேலை கிடைக்கும் அப்படின்னா அது நம்மளுக்கு தான், வேறு யாராலும் வந்து தடுக்க முடியாது. நம்மளுக்கிட்ட நம்மளுக்கு வர வேலையை யாராலும் பறிக்கவும் முடியாது அப்படின்னுவாங்க. ஸோ அதனால் விண்ணப்பிச்சு பாருங்கள், கிடைக்குதா அப்படின்னு ட்ரை பண்ணுங்கள், தப்பு கிடையாது. ஏன்னா ஃப்ரீ தானே அப்படின்னுக்குள்ள தப்பு கிடையாதுல்ல. ஸோ வேறு ஏதாவது அப்டேட் இருந்துச்சுன்னா பார்ப்போம். நன்றி, வணக்கம். Thank you.